கூட்டணிக்குள்ளேயும் குழப்பம் இருக்கு, DMK குள்ளேயும் குழப்பம் இருக்கு. DMK அந்த இமேஜ் டேமேஜ் ஆகிட்டு வருது பாருங்க. கள்ளச்சாராயத்துக்கு பின்னால DMK, கொலை கொள்ளைகளுக்கு பின்னால DMK, ஜாதி சண்டைகளுக்கு பின்னால DMK, போதைப் பொருள்களுக்கு பின்னால DMK. அப்போ கூட நீங்க பாருங்க, ஒரு பயத்திலையும் ஒரு பதட்டத்திலையும் தான் பண்ணிருக்காங்களே தவிர மனப்பூர்வமான மரியாதையோ இல்லைன்னா மதிப்போ அவங்க என்னைக்குமே கொடுத்தது கிடையாது. டெல்லிக்கு போறதுக்கு உண்மையான காரணம் என்னன்னா, அங்க போயிட்டு அமித்ஷா காலை பிடிக்கிறது, பிரதம மந்திரியுடைய காலை பிடிக்கிறது, எப்படியாச்சும் இந்த டாஸ்மாக் விஷயத்துல நம்ம பையனை எப்படியாச்சும் காப்பாற்றணும். அதனாலதான் அந்த சாராயத்துறையிலேயே மட்டும் அவங்க வந்து அதிகமான ஊழல் பண்றது.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Vasudevan அவர்கள் இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்டு பல விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, வாங்க தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கேன்.
Super sir, super. Okay, இப்போ திமுக அதிமுக ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைக்கிறதுக்கான அடுத்த கட்ட வேலைகளில் ரெண்டு கட்சிகளுமே இறங்கியிருக்காங்க. ஆனால் திமுக கூட்டணியில் ஒரு சில உரசல்கள் இருக்கிறதா திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகளே சொல்கிறாங்களே, இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இது ஒன்றும் புதுசு இல்லையே, நாம ரொம்ப நாளாவே சொல்லிக்கிட்டு இருக்கோம் DMK கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு அப்படின்னுட்டு. அவங்க தான் சொல்றாங்க இது வந்து கொள்கை கூட்டணி, தேர்தல் கூட்டணி அல்ல அப்படின்ட்டு திருமாவளவன் மாதிரி ஆளுங்கள்லாம் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் ஆக்சுவலி அப்படி கிடையாது. கூட்டணிக்குள்ளேயும் குழப்பம் இருக்கு, DMK குள்ளேயும் குழப்பம் இருக்கு. நீங்க ஏன் அதை பத்தி கேட்க மாட்டேன்றீங்கன்னு தெரியல. கூட்டணி கட்சிகள் எக்கச்சக்கமா பிரச்சனையில இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டா DMK அந்த இமேஜ் டேமேஜ் ஆகிட்டு வருது பாருங்க. டெய்லி பேசிஸ்ல DMK இமேஜ் டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. இந்த கூட்டணியில வேண்டாமா அப்படிங்கறத அந்த தோழமை கட்சிகள், கூட்டணி கட்சிகள்லாம் யோசிக்க ஆரம்பிச்சாச்சு.
ஓகே,
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் முன்னாலேயே ஆதவ் அர்ஜுனா வெளியில வந்தாரு. வெளியில வந்துட்டு சொன்னாரு, இந்த மாதிரி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும், திருமாவளவன் வந்து பிரதமர் கூட ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா முதல்ல துணை முதல்வர் பண்ண பாருங்கப்பா, அதுக்கப்புறமா வந்து பிரதமரை பத்தி பேசலாம் அப்படின்ட்டு அவரே நினைச்சிருப்பாரா இருக்கும். அதுக்கப்புறமா வேல்முருகன் வெளியில வந்தாரு. வேல்முருகன் வெளியில வந்தப்போ சமயத்துலதான் அந்த காங்கிரஸ் கட்சியும் வேற வெளியில வந்தாருன்னா வெளியில வரல, அதாவது DMK க்கு எதிரான பயங்கரமான விமர்சனங்கள்லாம் வச்சாரு. அவருடைய தொகுதிகள் கடலூர், குறிஞ்சிப்பாடி அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் எப்படி அவரால் ஒரு வேலையும் பண்ண முடியறது இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதாவது அதிகாரிகள் ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க, வேலை பண்ண மாட்டேன்றாங்க, மந்திரிகள்கிட்ட கேட்டோம்னா அப்பாவு வந்து நம்ம மட்டம் தட்டி தள்ள அடிச்சு உட்காத்தி வச்சிடுறாரு சட்டசபையில. இந்த மாதிரியான ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனாலும் அவர் வந்து DMK க்கு இன்னும் தான் ரொம்ப லாயல் அப்படிங்கிறத காமிச்சுக்கிறதுக்காகவே ஜனவரி மாசம் முதல் வாரத்துல அந்த சட்டத்தொடர் ஆரம்பிச்ச போது RN Ravi உள்ள வராரு இல்லையா? அப்போ அந்த தேசிய கீதம் அந்த பிரச்சனை எல்லாம் வரது பாருங்க. தமிழ் தாய் வாழ்த்து தேசிய கீதம் பிரச்சனை வந்த போது DMK காரங்க கூட முன்னால எந்திரிச்ச ஆளுநருக்கு பதில் சொல்லல, இவர் எந்திரிச்சு பதில் சொல்றாரு, இவர் எந்திரிச்சு ஆளுநரை கேள்வி கேட்க போறாரு. அந்த அளவுக்கு அதாவது ஜீசஸை விட ஜீசஸுடைய பெண்டாட்டி வந்து ரொம்ப more loyal to the kingdom அப்படிங்கிற மாதிரி இவர் தன்னைத்தானே மோர் லாயல் டு the கூட்டணி அப்படிங்கிற மாதிரி காமிச்சுட்டார் பாருங்க. அதான் ஆச்சரியமா இருக்கு. இது ஒரு புறம். திருமாவளவன் மெயின்லி பாருங்க, திருமாவளவன், இவர் வேல்முருகன், அதுக்கப்புறமா கம்யூனிஸ்ட் கட்சிகள். கம்யூனிஸ்ட் கட்சிகள் திரும்ப திரும்ப இதையே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து வன்கொடுமை அதிகமா போயிட்டு இருக்கு, மாநிலத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நிர்வாகம் சரியில்லை, டாஸ்மாக் சமாச்சாரம் பத்தி கூட அவங்க ஏதோ பேசினாங்க. அதே மாதிரி DMK அந்த தேர்தல் யுக்தியெல்லாம் பத்தி கூட அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மெயின் டைம் காங்கிரஸ்ல என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, காங்கிரஸும் இந்த திருமாவளவன் சொன்ன அந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற அந்த வார்த்தைகளை புடிச்சுக்கிட்டாங்க. ஒரு வருஷம் முன்னாலேயே ஒரு சிவகங்கையில் நடந்த கூட்டத்துல கார்த்தி சிதம்பரம் அதை பத்தி சொன்னாரு. ஒரு 3-4 நாள் முன்னால ஒரு 22 நிமிஷம் கார்த்தி சிதம்பரம் காங்கிரஸ்காரர்களுக்கு பாடம் எடுத்திருக்கிறாரு. அதுக்கு முன்னால சோடங்கர், அதாவது கிரீஷ் சோடங்கர் அப்படின்ட்டு தமிழ்நாட்டு மேற்பார்வையாளர் வந்து வந்திருந்தாரு டெல்லியிலேருந்து. அவர்கிட்ட அந்த கூட்டத்துல வந்து எக்கச்சக்கமான ரசாபாசமான தகவல்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன அப்படிங்கிறத நாம பார்த்தோம். அந்த கூட்டத்துல அவங்க பேசும்போது, அதாவது லோக்கல் உள்ளூர் தலைவர்களும் தொண்டர்களும் பேசும்போது என்ன சொல்றாங்க, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்பதை நாம் முதலில் உறுதி செய்து கொள்ள வேண்டும், அதன் பிறகுதான் கூட்டணி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் அப்படின்னுட்டு, அதாவது தொகுதி பங்கீடு சமயத்துல அதுக்கப்புறம் தான் இது உறுதி செய்த பிறகுதான் அதுல சைன் பண்ணணும் அப்படின்னுட்டு நீங்க வந்து தலைமைக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கிரீஷ் சோடங்கர் கிட்ட சொல்றாங்க. ஆனா கிரீஷ் சோடங்கர் வந்து அவ்வளவு செல்வாக்கு மிக்கவரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதாவது டெல்லியில போயிட்டு அவர் யாரை பார்ப்பாரு? தலைமை, காங்கிரஸ் தலைமை அப்படின்னா யாரு? சோனியா காந்தியா, ராகுல் காந்தியா, கார்கேவா, பிரியங்கா காந்தியா, அல்லது வேற யாராவதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா கிரீஷ் சோடங்கருக்கு ஏன் அவ்வளவு செல்வாக்கு இல்லைன்னு சொல்றேன் அப்படின்னா, சசி தரூர் மாதிரியான ஒரு ஆள் கூட அவர்கிட்ட அவரை அப்ரோச் பண்ணி தனக்கு என்ன வேணுங்கிறத சொல்ல முடியாத ஒரு நிலையில தான் இன்னைக்கு காங்கிரஸ் இருக்கு. இதுக்காக சிடபிள்யூசி எல்லாம் கூட்ட போறது இல்லை, காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி கூட்ட போறது இல்லை. அப்படி இருக்கும்போது கிரீஷ் சோடங்கர் யாருக்கிட்ட போய் பேசுவாருங்கிற கேள்வி வருது. இதனாலதான் சொல்றேன், DMK குள்ளையும் சரி DMK கூட்டணியிலையும் சரி ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. DMK குள்ள என்ன குழப்பம் இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்போ அந்த கட்சியினுடைய இமேஜ் பயங்கரமா டேமேஜ் ஆகிக்கிட்டு இருக்கு, தொடர்ச்சியா டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. அந்த காலத்துல இருந்து 2021ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் DMK காரங்க எதுலலாம் இருந்தாங்க பாருங்க. கள்ளச்சாராயத்துக்கு பின்னால DMK, வன்கொடுமைகளுக்கு பின்னால DMK, கொலை கொள்ளைகளுக்கு பின்னால DMK, ஜாதி சண்டைகளுக்கு பின்னால DMK, போதைப் பொருள்களுக்கு பின்னால DMK, மது சாராயத்துல மோசடிகளுக்கு பின்னால DMK, எல்லா ஊழல்களுக்கும் பின்னால DMK இருக்கு. அப்படிங்கும் போது அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கு. எஸ்பெஷலி இந்த டாஸ்மாக் விவகாரத்தை மட்டுமே நீங்க எடுத்துக்கோங்க. டாஸ்மாக் விவகாரத்துல எந்த முன்னணி தலைவரும் கட்சிக்கோ அல்லது ஆட்சிக்கோ ஆதரவை தெரிவிக்கவில்லை, காப்பாற்றுவதற்கு முன்வரவில்லை. எப்பவுமே முந்திரி கொட்டை மாதிரி பேசக்கூடிய RS Bharathi கூட ரொம்ப அமைதியா தான் இருக்கிறாரு. எப்பவோ ஒரு ட்ரிப்பு விவாதத்துக்கு போகும்போது இந்த சரவணன் மாதிரி யாரோ ஒன்று ரெண்டு பேர் தான் வேற வழி இல்லாம, ஏன்னா ஆன்லைன்ல போறதுங்கிறதுனால DMKயும் ஆட்சியையும் அவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணுவாங்க. மற்றபடி யாருமே எந்த ஒரு தோழமை கட்சி தலைவரும் இதை டிஃபெண்ட் பண்ணல. ஏன்னா டிஃபெண்ட் பண்ண முடியாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. முன்னணி தலைவர்கள் யாருமே டிஃபெண்ட் பண்ண வரல. பிளஸ் அப்பாவுக்கும் பையனுக்குமான ஒரு பிரச்சனை, அப்பாவுக்கும் அத்தைக்கும் நடுவுல இருக்கிற பிரச்சனை, எனக்கும் மாப்பிள்ளைக்கும் இருக்கிற பிரச்சனை, இதெல்லாமே ஒன்று சேர்ந்து, அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு புதிய கேங், அதாவது உண்மையிலேயே அரசு நிர்வாகத்தை கையில் வைத்துக் கொண்டிருப்பவர் யார் அப்படிங்கிற அந்த ஒரு குழப்பம் வரை வந்திருக்கு. அதனால்தான் DMK ஏ ராஜா பேசின பேச்சுக்கும் பொன்முடி பேசின பேச்சுக்கும் கூட நீங்க பாருங்க, DMK காரன் DMK க்கு ஓட்டு போட மாட்டான் சார். அந்த லெவலுக்கு மோசமா போயிட்டு இருக்கு அந்த கட்சி. அதனாலதான் சொல்றேன், இதெல்லாமே வந்து தோழமை கட்சிகளுக்கு கண்டிப்பா ரப் ஆயிடும், அதாவது அவங்களை பாதிக்கும் அப்படிங்கறத வந்து தோழமை கட்சிகள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு ஆட்சியில அதிகாரம், ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு கேக்குறாங்க. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் DMK வந்து இதை பத்தி வாயை திறக்கவே இல்லை. ஆனா என்ன ப்ராப்ளம் கேட்டா, கருணாநிதி காலத்துல அதெல்லாம் பண்ண முடிஞ்சது. ஏன்னா கருணாநிதி வந்து ஒரு ஒப்பற்ற தலைவரா இருந்தார். என்னதான் அவருக்கு வந்து நெகட்டிவ் சைடு இருந்தாலும் as a leader unquestionable leader தான். அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து செல்வாக்கு, வாக்கு வன்மை, சொல்வன்மை எல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. திங்கிங் பவர் கிடையாது. கட்சியை யாரோ நடத்துறாங்க, ஆட்சியை யாரெல்லாமோ நடத்துறாங்க. ஒருத்தர் நடத்துறதா நான் சொல்லலை, யாரெல்லாமோ நடத்துறாங்க. முதல்வருக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்கிறது. இந்த மாதிரி கண்டிஷன்ல நீங்க கட்சியை வச்சுட்டு இருக்கீங்க, ஆட்சியை வச்சுட்டு இருக்கீங்க. அப்போ இந்த கூட்டணி நீ வந்து உறுதியான கூட்டணி, எஃகு கோட்டை அப்படின்னு நாம சொல்ல முடியுமா? இதைத்தான் தோழமை கட்சிகள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. Thank you.
சில சில இடத்துல விசிகாவும் சரி, காங்கிரஸும் சரி, கம்யூனிஸ்டுகளும் சரி தன்னுடைய இருப்பை காட்டிக்கிறதே ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க. ஆனா அவங்கள ஒரு பொருட்டாவே பெரிய அளவுல திமுக மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சிகள் எல்லாமே சொல்றாங்களே, இதை பத்தி நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எந்த காலத்துல வந்து கூட்டணி கட்சிகளை DMK மதிச்சது நீங்க சொல்லுங்க? இந்திரா காந்தி காலத்துல மதிச்சது.
தனக்கு வந்து தன் மேல அந்த சர்க்காரியா ஊழல் அதெல்லாம் வந்து விசாரிக்க கூடாது அப்படிங்கிறதுனால கருணாநிதி என்ன பண்றாரு, நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகான்னு சொல்லிட்டு 50-50 இந்தம்மா 117 இல்ல 119 நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அள்ளி கொடுத்தவர் தான் கருணாநிதி.
ஆமா
அந்த ஒரு காலகட்டத்துல மட்டும்தான் இந்த தோழமை கட்சிகள் அப்படின்ட்டு யாரெல்லாம் கூட்டணி அமைக்க வராங்களோ அவங்கள வந்து மரியாதையா அவங்க மரியாதை செய்து நல்ல வழியாக அவர்களை நடத்தியது DMK. அப்போ கூட நீங்க பாருங்க, ஒரு பயத்திலையும் ஒரு பதட்டத்திலையும் தான் பண்ணியிருக்காங்களே தவிர மனப்பூர்வமான மரியாதையோ இல்லைன்னா மதிப்போ அவங்க என்னைக்குமே கொடுத்தது கிடையாது. DMK மாதிரியான ஒரு மிகப்பெரிய கட்சிக்கு கீழே யாராச்சும் கட்சிகள் இருந்தாங்கன்னு சொன்னா ஆலமரத்துக்கு கீழே எதுவுமே வளராது பாருங்க. அதே மாதிரிதான் இது இங்கேயும் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் மதிமுக, வேல்முருகன் கட்சி, கொங்கு இளைஞர் பேரவை கட்சி, ஈஸ்வரனுடைய கட்சி, திருமாவளவன் கட்சி, காங்கிரசினுடைய கட்சி, எல்லாத்தையுமே நீங்க பாருங்க, எந்த விதமான வளர்ச்சியும் இல்லாம ஓவர் பீரியட் ஆஃப் டைம் இவங்க எல்லோருமே DMK தயவுல தான் ஒரு 2 எம்எல்ஏ 4 எம்எல்ஏக்கள் அப்படின்னு வச்சு, கம்யூனிஸ்ட் கட்சி கூட 4 எம்எல்ஏக்கள் அப்படின்னு வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
அதனால DMK என்னைக்குமே எதிர்க்க கூட்டணி கட்சிகளை மரியாதையோட நடத்தாது அப்படிங்கிறது அவங்களுடைய சரித்திரம். DMK கூட இருந்தவங்க யாருமே மேல வளர முடியாம போனதும் இன்னொரு சரித்திரம்.
நிதி ஆயோக் கூட்டத்துல இது வரைக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கடந்த ஒரு 4 வருஷமா கலந்துக்கவே இல்லை. இந்த வருஷம் வந்து கலந்துக்கிறதுக்காக போயிருக்காரு, கலந்துக்கிறதுக்கு ஆலோசிக்கிறதா பேசியிருக்காங்க. இதை பத்தி நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா சார், இதுக்கு முன்னால போகவே இல்லை. ஏன்னா இவருக்கு வந்து எப்பவுமே ஒரு மோதல் போக்கு தான்.
ஆமா
வந்த அன்னையிலேருந்து பாருங்க நீங்க இன்னைக்கு வரைக்கும் 4 வருஷமா ஆளுநருக்கு எதிராக மோதல், இல்லைன்னா மத்திய அரசுக்கு எதிராக மோதல், ஏதாவது ஒரு நியாயமான ஒரு நிலைப்பாடு அவங்க எடுத்திருக்கிறாங்களான்னு பார்த்தா கிடையாதுன்னு தான் சொல்லணும். சரி, இப்போ இன்னைக்கு போயிருக்கிறாரு. நித்தி ஆயோக் அப்படின்னா என்ன அப்படின்னாலும் அவருக்கு தெரியுமா? ஜெயலலிதா வந்து நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சிலுக்கு போகும்போது 28 பக்கத்துக்கு ஒரு அறிக்கை எடுத்துட்டு போறாரு. அங்க போயிட்டு தனக்கு என்ன வேணுமோ அதை பேசுறாங்க.
ஆமா.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் டெலிவரி, அதாவது அவங்க பேச்சு, அந்த பேச்சாற்றல் இருக்கு இல்லையா, அதாவது அந்த டெலிவரி பண்ணுவாங்க பாருங்க, உட்கழ்த்துவது ரொம்ப அற்புதமா இருக்கும், ரிவெட்டிங்கா இருக்கும்.
அந்த டோனி பேசக்கூடிய டோனி.
அது அப்படியே ஆணி வச்சு அடிச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவங்க வந்து பிளானிங் கமிஷன்ல இருக்கும்போது கூட அடிக்கடி மீட் பண்ணுவாங்க. ஒரே ஒரு முறை மான்டெக் சிங் அலுவாலியா கூட ஒரு பெரிய சண்டை ஆகி போச்சு. ஏன்னா இவங்க வந்து 3000 கோடி தான் எக்ஸ்ட்ரா கேட்டாங்க, அந்த 3000 கோடி ரூபாய் கிடைக்கல, கொடுக்கல அப்படின்னு ஒண்ணு இவர் வெளியில வந்து சத்தம் போட ஆரம்பிச்சாங்க ஜெயலலிதா. ஆனா இந்த நித்தி ஆயோக் அப்படிங்கிறது பிளானிங் கமிஷன் மாதிரி கிடையாது. பிளானிங் கமிஷன் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அதாவது அரசியலமைப்பு சட்டப்படி ஏற்றப்பட்டாலும் அதற்கு சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது அதிகார வரம்பு கொடுத்திருக்காங்க, நிதி அதிகாரம் கொடுத்திருந்தாங்க.
பகிர்வு.
ஆமா, ஆனா இது அப்படி கிடையாது. இது வந்து ஒரு எக்ஸிகியூட்டிவ் பாடி. அதாவது இந்த நிதி ஆயோக் அப்படிங்கிறது ஒரு எக்ஸிகியூட்டிவ் பாடி. எக்ஸிகியூட்டிவ் பாடி அப்படின்னா என்ன? நாடு முழுவதும் என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்தலாம், எப்படி செயல்படுத்தலாம், அவை எப்படி செயல்படுத்தப்படுகின்றன அப்படிங்கிறதெல்லாம் வந்து மேற்பார்வை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா இவங்களுக்கு வந்து நிதி அதிகாரம் கொடுக்கல. முதல்லலாம் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு ஈக்குவலா வந்து மான்டெக் சிங் அல்வாலியாக்கு நிதி அதிகாரம் இருந்தது. அவர் நினைச்சா சொன்னா ஓகே, இந்த சேலம் 8 வழிச்சாலைக்கு இன்னும் ஒரு 500 கோடி ரூபாய் அடிஷ்னலா ஒதுக்கலாம் அப்படின்னுட்டு அவர் சொன்னாருன்னா நிதி அமைச்சர் ஒதுக்கிடுவாரு. இப்போ அது முடியாது. இவங்க வந்து அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாமே ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி கையில தான் இருக்கு. ஸோ இந்த கூட்டத்தை போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆக்சுவலி அதாவது நம்ம ஒரு முதல்வர் கலந்துக்கிறார் அப்படின்னு எந்த பாஷையில பேச போறார் தெரியல, ப்ராபப்ளி இங்கிலீஷ்ல எழுதி படிப்பாராங்கிற இருக்கலாம், அல்லது இவருடைய முன்னிலையில வேற ஏதாவது ஒரு அதிகாரி வந்து படிக்கலாம், இங்கிலீஷ்ல படிக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். What ever it is, இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு, பிளான் பண்ணி வச்சிருக்கிறாரு. அதுவும் இன்னும் ஒரு 10 மாசம் தான் இருக்கு இந்த ஆட்சி. அப்படி இருக்கும்போது இவருக்கு இந்த 10 மாசத்துல என்ன திட்டம், அதாவது ஒரு தொலைநோக்கு திட்டமா இருந்தாலும் கூட பரவாயில்ல. See for example, Kulasekarapattinam rocket launch தளத்துக்கு நாங்க வந்து இப்படி பண்ண போறோம், அப்படி பண்ண போறோம் அப்படிங்கிறத சொல்லலாம். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் அப்படின்ட்டு முதல்வர் சொல்வாரா சார்? இது சொன்னார் சொன்னா அவருக்கு உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு மேல நல்ல மதிப்பு மரியாதை இருக்கு அப்படின்னு, அக்கறை இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த DMK தானே அவ்வளவு பெரிய ஃபேக்டரியை வந்து மூட வச்சது. கிறிஸ்தவர்களுடைய தூண்டுதலால் அவர்களுடைய வாக்குகளை மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்கும் தேசத்துக்கும் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்தது DMK. எடப்பாடி பழனிசாமி அதுல வந்து ஒரு கூட்டு தான் வச்சுக்கோங்க. அவரை வந்து செயல்படாமல் இருந்து அவர் கூட்டா மாறிட்டார். இப்போ இன்னைக்கு நெட் இம்போர்ட் நம்மளுக்கு காப்பர் இம்போர்ட் சீனாலேருந்து வருது. அதுக்கு வந்து காங்கிரஸும் உடந்தை.
ஆமா.
காங்கிரஸ் எப்படி உடந்தை அப்படின்னு சொன்னா, காங்கிரஸ் தான் 2008லயே வந்து அக்ரிமெண்ட் போட்டாங்களே கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா கூட. அதாவது பாரதத்தில் எல்லா பொருளாதார சமூக நடவடிக்கைகளும் சீனாவுக்கு ஆதரவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒப்பந்தம் தான் அது. எனக்கு தெரியாது, நான் படிக்கல. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒப்பந்தத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத உள்துறை அமைச்சகம் நம்மளுக்கு சொல்லல. ஆனால் இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். அதுக்குத்தானே அவங்க வந்து ஒரு $1.48 மில்லியன் வந்து நிதி உதவி பண்ணாங்க. எங்க ஒரு மிகப்பெரிய பாரம்பரிய மிக்க 100-130 ஆண்டுகள் உள்ள ஒரு கட்சி, அரசியல் கட்சி, எதிர்நாடான சீனால போய் அங்க இருக்கிற ஆளுங்கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி கிட்டேருந்து பிச்சை கேட்கிறீங்களே, டொனேஷன் கேட்கிறீங்களே, கேவலமா இல்லையா? நீங்க சொல்லலாம் ஒரு 1.48 மில்லியன் தானே சார் அப்படின்னுட்டு. ஒரு ரூபா அவங்ககிட்ட நீங்க வாங்கினா கூட உங்களுக்கு கேவலமா இல்லையா? இதுதான் சார் காங்கிரஸ் கட்சி. சோ இதுக்கு காங்கிரஸும் இதுக்கு உடந்தையா இருந்திருக்கு இந்த இதுல. இது ஒரு விஷயம். நீங்க 8 வழிச்சாலை நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஏவா வேலு உடனே சொன்னாரு. அதாவது எந்த திட்டத்திற்கு நீங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்து ஆட்சிக்கு வந்தீர்களோ அதே திட்டத்தை நீங்க என்ன பண்ணீங்க? நாங்க வந்து Bengaluru to Salem, sorry Chennai to சேலத்தை நாங்க வந்து எதிர்த்தோம், ஆனா சேலம் டு சென்னையை நாங்க எதிர்க்கலைங்கிற மாதிரி ரொம்ப விளையாட்டுத்தனமாலாம் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க இவங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த திட்டத்துல என்ன இது முன்னேற்றம் ஏற்பட்டிருக்குங்கிறது நீங்க சொல்லுங்க. பரந்தூர் ஏர்போர்ட் இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் டெவலப்மெண்ட் இல்லை. இப்பதான் இன்னும் ஒரு 567 67 87 ஏக்கர்ஸ் கையகப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் எதிர்காலத்தை மனதில் கொண்டு பண்ண வேண்டும். நீங்க ஒண்ணு அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம் சார், முதலீடு கொண்டு வருவோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. பாக்ஸ்கான் HCL project எப்படி சார் தமிழ்நாட்டுல இருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு போச்சு?
ஆமா,
நீங்க சொல்லுங்க. தமிழ்நாட்டுல ஆல்ரெடி ஃபாக்ஸ்கானுடைய இது இருக்கா இல்லையா? ஃபுட் பிரிண்ட் இருக்கா இல்லையா?
இருக்கு.
அவங்களுக்கு வேண்டியது நீங்க ஒதுக்கி கொடுத்துருக்கணுமா வேண்டாமா? அவங்க உத்தரப்பிரதேஷ்காரன் எடுத்துன்னு போட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஊர்ல நம்ம தமிழ்நாட்டுல ஒரு வேலை, ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கணும், ஒண்ணுமில்ல, ரோடுல கடை போடணும்னு சொன்னாலே கப்பம் கட்டினா தான் கடை போட முடியும். அந்த அளவுக்கு இங்க மோசமான நிலைமை இருக்கு. அதனாலதான் வந்து ஜெயலலிதா வந்து 2 லட்சம் 3 லட்சத்துக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம முதல்வர் ஸ்டாலின் போயிட்டு 200 ரூபா 300 ரூபா 300 கோடி ரூபா அப்படின்னு போயிட்டு வாங்கிட்டு வர்றாரு. எங்க ஜப்பான்ல ஒரு வாரம் தங்கி 700 கோடி ரூபா கொண்டு வரேன் அப்படின்னாரு. ஸ்பெயின்ல போய் உட்காந்துக்கிட்டு 300 கோடி ரூபாய் கொண்டு வரேன் அப்படின்னாரு. இதெல்லாம் வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமா இல்லையா சார்? அதனாலதான் சொல்றேன், இந்த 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 நித்தி ஆயோக்ல போயிட்டு நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க? தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் என்னென்ன? ஜெயலலிதா வந்து 16 மருத்துவக் கல்லூரிகள் கேட்டாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா.
இதுதான் தொலைநோக்கு பார்வைங்கிறது. தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய லாபம் வந்ததுன்னு நீங்க பாருங்க. அதுக்கப்புறமா அவருடைய மறைவுக்கு பிறகுதான் Narendra Modi அரசு வந்து 11 ஒரே லாட்ல, இது வரைக்கும் சரித்திரத்திலே நிகழாத ஒரு சம்பவமா நான் பாக்குறேன். 11 மெடிக்கல் காலேஜஸ் ஒரு மாநிலத்திற்கு ஒரே ஸ்ட்ரோக்ல அவங்க வந்து அனுமதி கொடுத்தாங்க அப்படிங்கிறது. சோ இந்த மாதிரியான திட்டங்கள் இவர் என்ன பண்ண போறாரு தெரியுமா? வானம் பிரைவேட் LLP அப்படின்ட்டு ஒரு இது ஆரம்பிச்சிருக்கோம். நாங்க வந்து சந்திரனுக்கு வந்து ராக்கெட் விட போறோம். என் மாப்பிள்ளை தான் அதுக்கு வந்து அதுக்கு தொழிலதிபர், அதனால நீங்க எங்களுக்கு ஃபேவரபிளா எதாவது பண்ணுங்கன்னு கேட்பாரா இருக்கும். ஏன்னா மத்த எதுக்குமே அவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதே மாதிரி இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த லாஸ்ட் 1-6 மந்த்ஸாவே பயங்கரமா அக்ரஸிவா இருக்கிறாரு. ஆன்டி DMK அப்படின்னு, சாரி ஆன்டி மத்திய அரசுன்னு ரொம்ப பயங்கர ஆக்டிவா இருக்கிறாரு. தொகுதி
ஆமா
மறுவரையறைக்கு நீங்க வந்து 8 மாநில முதல்வர்கள் கூட்டம் போட்டீங்க. அதே மாதிரி மாநில சுயாட்சி பத்தி சொன்னீங்க. இந்தி எதிர்ப்புக்கு அவங்களுக்கு லெட்டர் போட்டீங்க. இப்போ உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத presidential reference to supreme court, அதாவது ஜனாதிபதி 14 கேள்விகள் கேட்டு விளக்கம் கேட்டார் இல்லையா உச்ச நீதிமன்றத்துல, அதை கூட எதிர்க்கணும்னு சொல்லிட்டு நீங்க உங்களுடைய எதிர்ப்பை எந்த அளவுக்கே கொண்டு போவீங்க? ரொம்ப கேவலமா இல்லையா இதெல்லாம்? உங்களுக்கு என்ன லோக்கல் ஸ்டாண்ட் இருக்கு? பிரசிடென்ட் ஒரு மிகப்பெரிய பதவி, சுப்ரீம் கோர்ட் இன்னொரு மிகப்பெரிய கான்ஸ்டிடியூஷனல் பாடி, ரெண்டு பேருக்கும் ஏதோ பிரச்சனை இருக்கு, அவங்க தீர்த்துக்கிறாங்க. நீங்க என்னத்துக்கு ஏன் மூக்க நுழைக்கிறீங்க? What is your locus standi? இந்த அளவுக்கு உங்களுடைய எதிர்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த தளத்தையும் நிதி ஆயோக் தளத்தையும் நீங்கள் தவறாகத்தான் பயன்படுத்த போகிறீர்கள். அங்க போயிட்டு நீங்க வந்து மத்திய அரசுக்கு எதிராக எதையாவது சொன்னீங்கன்னு சொன்னா, சேர்மன் பிரதமர் அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார்.
ஆமா
அவருடைய அசிஸ்டன்ட் என்ன சொல்லுவார் தெரியுமா? நீங்க வந்து நிதி கொடுக்கல, மாநில சுயாட்சியெல்லாம் ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா, மிஸ்டர் ஸ்டாலின் நீங்க வந்து உங்களுடைய கோரிக்கைகளை நிதி கமிஷன் வந்துச்சு, 16வது நிதி கமிஷன் அரவிந்த் பனகாரியா தலைமையில சென்னையில 3 நாள் தங்கியிருந்தாங்களே, அங்க வச்சீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டாவது, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, வரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னா நீங்க ஜிஎஸ்டிஎன்ல போயிட்டு வச்சீங்களா அப்படின்னு கேட்பீங்க. நீங்க தான் ஜிஎஸ்டிஎனுக்கு போக மாட்டீங்களே. வளைகாப்பு தானே சார் உங்களுக்கு முக்கியம். வளைகாப்புக்கு போறது முக்கியமா, ஜிஎஸ்டிஎன் கவுன்சில போயிட்டு மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுப்பது முக்கியமா? எங்களுக்கு வளைகாப்பு தான் முக்கியம் அப்படின்னு நீங்க டிசைட் பண்ணீங்க. அப்படி இருக்கும்போது அதாவது நம்ம முதல்வர் அங்க போயிட்டு என்ன பேச போறார் அப்படின்னா, இதை பேசினார் ஒரு வேளை அப்படின்னா அதுக்கும் அவர் வந்து வாங்கி கட்டிக்க போறாரு. இதெல்லாம் ஓரமா விட்டுடுங்க. இந்த இந்த இது இது வந்து ஒரு காரணம், டெல்லிக்கு போறதுக்கு ஒரு காரணம். டெல்லிக்கு போறதுக்கு உண்மையான காரணம் என்னன்னா, அங்க போயிட்டு அமித்ஷா காலை பிடிக்கிறது, பிரதம மந்திரியுடைய காலை பிடிக்கிறது, எப்படியாச்சும் இந்த டாஸ்மாக் விஷயத்துல நம்ம பையனை எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள்ல தான் அவருக்கு இன்னைக்கு சாயங்காலம் அவருக்கு வந்து 5:30 மணிக்கு டைம் அலாட் பண்ணின மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஒருவேளை ஆச்சுன்னு சொன்னா அதுல ஏதாச்சும் டீல் இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் பிரதமருக்கு வந்து 2019 நீங்க காமிச்ச கோபேக் மோடி கருப்பு பலூன், அதாவது மதிமுக வைகோ தலைமையில நீங்க காமிச்ச அந்த கோபேக் மோடி அந்த கருப்பு பலூன் இன்னும் நினைவில் இருக்கு. அது இறங்கவே இல்லை, இறங்கவும் இறங்காது. அதனால மோடி, பிரதமர் மோடி உங்களோட எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்க போறது இல்ல. நீங்க வெளியே அங்க போவீங்க டெல்லியில, வெற்று கையோட தான் திரும்பி வர போறீங்க.
ஜிஎஸ்டி கவுன்சிலில் அவங்க இது வரைக்கும் மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு கோரிக்கையுமே தமிழகத்துக்காக வைக்கல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க சார். அந்த மாதிரி கோரிக்கையை வைக்காததுக்கான காரணம் என்ன?
ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல இதுக்கு முன்னால வைக்கல நம்ம சொல்ல முடியாது. அவங்க வந்து ரைட்டிங்ல கூட எழுதி கொடுத்துடலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனா அவங்க ஜிஎஸ்டி கவுன்சிலை விட அது என்னது நிதி கமிஷன்ல வந்து அவங்க வந்து ஒரு இது வச்சிருந்தாங்க.
ஓகே,
நிதி கமிஷன்ல அவங்க வச்ச அறிக்கையில வந்து 50% நிதி பகிர்வு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 41% தான் இப்போ அலோ பண்ணிருக்காங்க. அதாவது 15வது நிதி கமிஷன், 16வது நிதி கமிஷன்ல வந்து பலவிதமான ஆலோசனைகள் பரிந்துரைகள் வந்திருக்கு. அதுல தமிழ்நாடு வந்து 50% வச்சிருக்கு. 50% வைக்கலனாலும் கூட எனக்கு 45% வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரிதான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து நிதி ஆதாரம் ரொம்ப குறைஞ்சு போச்சு மாநில அளவுல. அவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு இதுதான், அதாவது கலால் இது சாராயத்துறை. அந்த சாராயத்துறையிலையும் அதனாலதான் அந்த சாராயத்துறையிலேயே மட்டும் அவங்க வந்து அதிகமான ஊழல் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. சத்தீஸ்கர்ல நீங்க பாத்தீங்க, டெல்லியில பாத்தீங்க, ஆந்திரால பாத்தீங்க, இப்ப தமிழ்நாட்டுல பாக்குறீங்க. அதனால அந்த அந்த கமிட்டி இங்க வந்த போது 3 நாள் மீட்டிங் நடந்த போது தமிழ்நாடு தரப்புல இருந்து ஒரு அழகான அறிக்கையை சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அந்த அறிக்கையை படிச்சு பார்த்த அரவிந்த் பனகாரியா அவங்கள ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாரு. You have done your home work very well அப்படின்ட்டு அவர் சொன்னாரு. அதனால ஜிஎஸ்டிஎன்ல இவங்க வந்து வைக்கிறது, அதாவது ஜிஎஸ்டிஎன்ல வந்து இன்னுமே என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஜிஎஸ்டிஎன்ல வந்து முதல்ல 18% இருக்கிறத 12% பண்ணிட்டாங்க, 12 வந்து 5% பண்ணிட்டாங்க, 5% இருக்கிறத 0 பண்ணிட்டு இருக்காங்க பல விஷயங்கள்ல. அதாவது அந்த மாதிரியான ரேஷனலைசேஷன் ஆஃப் டியூட்டிஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு, கம்ப்ளீட்லி அட்ரஸ்டு. அதை வந்து அந்த இன்புட் கிரெடிட் வாங்குறது, அந்த செயின் டிரான்சாக்ஷன்ஸ் பண்றது, அதாவது இங்கே உற்பத்தி பண்ணிட்டு வெளி மாநிலத்துக்கு போனீங்கன்னா எங்க யாருக்கு டாக்ஸ் வரணும், உற்பத்தி மாநிலத்திற்கு எவ்வளவு டாக்ஸ் வரணும், இதெல்லாமே வந்து அட்ரஸ் ஆகி போச்சு. அதெல்லாமே வெல் செட்டில்டு கொஸ்டின்ஸ். இப்போ ஜிஎஸ்டிஎன்ல ஏதாவது யாராவது கேள்வி கேட்கணும் அல்லது ஒரு கோரிக்கை வைக்கணும்னா, பெட்ரோலிய பொருள்களை நீங்கள் கொண்டு வருவீர்களா, கள்ளு மதுபானம் கொண்டு வருவீர்களா அப்படிங்கிறதான். நம்ம மாநிலம் வேணா ஜாஃபர் சாதிக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கட்டும் அப்படின்னுட்டு போதைப் பொருளை கூட நீங்க வந்து கொண்டு வரலாமா அப்படின்ட்டு அவங்க கேட்டாங்கன்னா அதுல கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஏன்னா இந்த அரசு பாருங்க, ஒண்ணு கள்ளச்சாராயம் இல்லைன்னா போதைப் பொருள், இது ரெண்டுலயுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு நம்ம பார்க்க வேண்டியது.
உங்களுடைய பல கருத்துக்கள் நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நமக்காக கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க சார்.
Thank you.